கோகினூர் வைரம் கண்டெடுக்கப்பட்ட கோட்டைக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். கோல்கொண்டா ஃபோர்ட். நம்ம ஊர்ல இருக்க வேலூர் கோட்டை, செஞ்சி கோட்டை மாதிரி இங்க ஹைதராபாத் வந்தீங்கன்னா கண்டிப்பா பார்க்க வேண்டிய இடங்கள்ல ஒண்ணு இந்த கோல்கொண்டா ஃபோர்ட். பதிமூன்றாம் நூற்றாண்டுல காக்கத்திய வம்சத்தை சேர்ந்த மன்னர்களால முதல் முதலா இந்த கோல்கொண்டா ஃபோர்ட் மண்ணாலான கோட்டையா கட்டப்படுது. அதுக்கப்புறமா பதினாறாம் நூற்றாண்டுல இந்த கோட்டை குதுப் ஷாஹி வம்சத்தை சேர்ந்த மன்னர்களால கைப்பற்றப்பட்டு அவங்க இந்த கோட்டையை கற்கோட்டையா மாத்துறாங்க. பின்னாடி ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறுல தலைநகர் இப்ப இருக்க ஹைதராபாத்துக்கு மாத்தப்படுது. அது வரைக்கும் இந்த கோல்கொண்டா கோட்டை தான் தலைநகரா இருந்திருக்கு. பொதுவாகவே மன்னர்கள் இந்த மாதிரியான கோட்டைகளை எதிரிகள் எளிதாக உள்ள நுழையக்கூடாதுன்றதுக்காக தான் கட்டுவாங்க. அது போல இந்த கோட்டையும் யாருமே நுழைய முடியாதபடி பல்வேறு பாதுகாப்பு அம்சங்களோட கட்டப்பட்டிருக்கு. அது போக இங்க இருக்க தர்பார், நடன மேடை, அந்தர்புறம்னு பறந்து விரிஞ்சிருக்க இந்த கோட்டையை பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு பிரமிப்பு வரும். இந்த கோட்டை வைரங்களுக்கும் பெயர் போனது. புகழ்பெற்ற கோகினூர் வைரம் இந்த கோட்டைக்கு பக்கத்துல இருக்க சுரங்கத்துல தான் கண்டெடுக்கப்பட்டு பின்னாடி காலத்துல இந்த கோட்டையில தான் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இந்த கோட்டையை பத்தி சொல்லணும்னா இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். அவ்வளோ விஷயம் இருக்கு இந்த கோட்டையில. அதெல்லாம் நேர்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஹைதராபாத் வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கோட்டையை மிஸ் பண்ணாம வந்து பார்த்துட்டு போங்க. இப்போ இருக்க ஹைதராபாத் சிட்டில இருந்து இந்த கோல்கொண்டா ஃபோர்ட் ஒரு பதினோரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு.